கர்நாடக முதல்வர் மாற்றம் என வெளியான தகவல்கள் குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே விளக்கம் அளித்திருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது? முழு தகவலை சொல்லுங்க.
கர்நாடகாவில் தற்போது காங்கிரஸ் முதல்வர் மாற்றம், அதாவது காங்கிரஸ் முதல்வர் மாற்றம் அப்படின்ற பிரச்சனை உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறது. யார் முதல்வர், அதாவது இப்போது இருக்கிற சித்தராமையா தொடர்வாரா அல்லது டி கே சிவகுமார் புதிய முதல்வராக பொறுப்பேற்பாரா என்ற கேள்விகள் நாளுக்கு நாள் எழுந்து வந்த நிலையில அது இப்போ உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. இதற்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே இன்று ஒரு தெளிவான பதிலை கொடுத்திருக்கிறார். இது வந்து எடுத்தோம் கவுத்தோம் என முடிவெடுக்க முடியாது. நாங்கள் கட்சி மேலிடம் என ஒரு குழு இருக்கிறது, அதில் ராகுல் காந்தியும் இடம்பெற்றிருக்கிறார். எனவே சித்தராமையாவையும் டி கே சிவகுமாரையும் நாங்கள் அழைத்து பேசுவோம். அது மட்டுமல்ல, எந்தெந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் சித்தராமையா முதல்வராக இருக்க வேண்டும், அதே போல யாரெல்லாம் டி கே முதல்வராக, அதாவது டி கே சிவகுமார் முதல்வராக வேண்டும் என கோருகிறார்களோ அந்த எம்எல்ஏக்களையும் அழைத்து பேசுவேன். அதன் பிறகு ஒரு உயர்மட்ட குழுவானது, எந்த குழுவானது இந்த ஆலோசனைகளை நடத்துகிறதோ அந்த குழு இறுதிக்கட்ட முடிவை எடுக்கும், அதன்படி செயல்படுவோம் என்று மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு உச்சகட்டமாக தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் கட்சி தலைமை அகில இந்திய கட்சி காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கும் மல்லிகார்ஜுனா கார்கே ஒரு குழுவாகத்தான் முடிவு எடுப்போம் என சொல்லியிருக்கிறார். அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு புறம் சித்தராமையா ஒரு பதிலை தெரிவித்திருக்கிறார். மல்லிகார்ஜுனா கார்கேவின் இந்த கருத்துக்கு பிறகு மல்லிகார்ஜுன சித்தராமையா ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, கட்சி தலைமை அழைத்தால் போய் எனது நிலைமையை விளக்குவேன், கட்சி தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதற்கு கட்டுப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சித்தராமையா முடிவுல, அதாவது சித்தராமையா இந்த பேச்சுல பல்வேறு சூட்சுமங்கள் இருக்கிறது. ஏனென்றால் இப்போ இது வரைக்குமே டி கே என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னா, கர்நாடகாவில் இருக்கிற எம்எல்ஏக்களோட ஆதரவை திரட்டி விட்டு வந்த நிலையில முதல்வர் சித்தராமையா அஹிந்தா அப்படின்ற ஒரு விஷயத்த கையில எடுக்கிறார். அஹிந்தா அப்படின்றது வந்து அங்கு கட்டமைக்கப்பட்ட கர்நாடகாவிலேயே அஹிந்தா அப்படின்னா ஒரு பெரிய மதிப்புக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து சமுதாயங்களும் அதில் இடம்பெறும். அஹிந்தா அப்படின்றது வந்து அனைவரும் சமம் அப்படின்றதுக்கு இணையானது. எனவே அந்த ஆயுதத்தை சித்தராமையா கையில எடுத்திருக்கார் அப்படின்றதுதான் பார்க்கணும். என்றால் இன்று இன்று காலை முதலே நம்ம பார்க்கிறோம், முதல்வர் வீட்டுக்கு பல அஹிந்தா தலைவர்கள் வந்து போகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில கூடிய விரைவில் முதல்வர் சித்தராமையாவும் அதே போல டி கே சிவகுமார் அவர்களும் டெல்லி பயணிப்பார்கள். டெல்லி மேலிடம் அவர்களை அழைக்கும் அப்படின்ற ஒரு சூழலும் இருக்கிறது. இது நாளையே கூட நடக்கலாம் அல்லது திங்கட்கிழமையும் இது நடைபெற வாய்ப்பு இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.